Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன் காலையிலேருந்து. திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. வரகரிசியில் வந்து அன்றைக்கி நம்ம மஷ்ரூம் பிரியாணி பண்ணணும், அது மாதிரி அந்த அதே வரகரிசியில் இன்றைக்கி நெய் சோறு பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்தது. மஷ்ரூமும் இருந்தது, மஷ்ரூமும் முட்டையும் போட்டு ஒரு கிரேவி வச்சு நெய் சோறு பண்ணிடலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நெய் ஊற்றி ஹீட் பண்ணி நான் கடாயை வச்சுட்டேன். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை. இந்த சாதம் வந்து ரொம்ப ஈஸி. எல்லாமே ரெண்டு ரெண்டு போட்டு தாளிச்சோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ரெண்டு ஏலக்காய், பட்டை கிராம்புலாம் வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து ப்ரௌன் ஆகக்கூடாது, நல்லா வதங்கினா போதும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துடலாம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகட்டும். தக்காளி அரிஞ்சிடும். தக்காளி வந்து நல்லா பெரிய பெரிய துண்டாக போடணும். பொடிசாக நறுக்கணும்னா அந்த சாதத்தோட கலரே மாறிடும். பெருசு பெருசாக இருந்தால் அங்கங்கே இருக்கும், ரொம்ப கலர் இறங்காது. இது கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வதங்கட்டும். ம் இப்போ தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். புதினா இல்லை, அதனால் கண்டிப்பாக புதினா சேர்க்கணும் நெய் சாதத்துக்கு. புதினா இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் வதங்கிறதுக்கு. இப்போ இந்த மஷ்ரூம் கிரேவிக்கு நம்ம இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கிக்குவோம். இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இது வதங்கட்டும். இதிலே வந்து முந்திரி கொஞ்சம் சேர்த்துருவோம். இதை வறுத்து அரைச்சிட்டு வரணும். அடுத்தது தக்காளி, அது அரியில நான் அரைஞ்சிட்டு வரேன். இப்போ தக்காளி ம் இதுவும் நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். நல்லா வதங்கிருச்சு, நல்லா செவக்க வதங்கிருச்சு. இதை போய் ஆற வச்சுட்டு வரும். கடாய் போட்டு கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இது நல்லா ஹீட்டானோடனே தாளிக்கிறோம். இதுலேயும் ஒரு ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு, ரொம்ப பெருசாக இருக்குது, இது ரெண்டாக போட்டுருவோம். அடுத்தது ஏலக்காய் ரெண்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் இருக்குமா, ரெண்டு ரெண்டு போட்டால் போதும். இதுக்கு வெடித்தோடனே நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல அந்த மசாலாவை, அதை எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். இது வதங்கிருச்சா? நல்லா வதங்கட்டும். ஓகே, இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் வெடிச்சிருச்சு. நம்ம மசாலா சேர்த்துருவோம். தண்ணி ஊற்றி அலசி ஊற்றுவோம். இதுக்கு மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், அவ்வளோதான் அவ்வளோதான். இதில் கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்குவோம். நான் ஜீரகமும் சோம்பும் நிறையா சேர்ப்பேன் என் சமையலில், ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். இது என்னாச்சுன்னு தெரியல, இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் மஷ்ரூம் சேர்த்துக்குவோம்.
இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். அப்போ தான் இந்த மசாலா வந்து கொதிக்கணும். இந்த வரகரிசி வந்து ஒரு கால் மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன்னா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். ஒன்று, ரெண்டு, ரெண்டு டம்ளர். ஒன்றுக்கு ரெண்டுன்னு நான் ஊற்றிக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றினா கூட போதும். ஏன்னா கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டோம்ல, அதனால். இருந்தாலும் நெய் சோறுனா கொஞ்சம் இதாக இருந்தால் நல்லாயிருக்கும். நெய் நிறைய இருந்து கொஞ்சம் குழவா இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இருங்க இருங்க, உப்பு கலந்துட்டு மூடி வச்சிருவோம். கொதி வந்தோன்னே நம்ம அரிசியை சேர்த்துட வேண்டியதுதான். இந்த மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மஷ்ரூம்லாம் சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. மஷ்ரூம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதி வந்துருச்சு. ரைஸை சேர்த்துடலாம். ஓகே ஓகே ஒரு கொதி வந்தோடனே நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா மஷ்ரூமில் இப்போ தான் உப்பு போட்டேன். வதக்கினப்போ போட்டதுனால விட்டுட்டேன். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணேன், உப்பே இல்லை. அதனால் இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்புறம் தான் போடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இதுக்கு வந்து இப்போ கஸ்தூரி மெத்தி போட்டுடலாம். ஏன்னா திக்காயிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் நல்லா மாவாக்கி போடணும். என்ன பண்ணுறீங்க, கஸ்தூரி மெத்தி வந்து ஒரு ட்ரை கடாயில் போட்டு நல்லா ஒரு தடவை லைட்டாக ஹீட் பண்ணி அப்புறம் கசக்குனீங்கன்னா பவுடர் மாதிரி போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிடும். கட்டியாயிருச்சு. இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையும் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சா போதும். முட்டை போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ தம் போடுற ஸ்டேஜில் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தம் போட வேண்டியதுதான். நான் பக்கத்துலேயே தோசைக்கல்ல ரெடியாக வச்சுருக்கேன், ஆன் பண்ணி. அப்படியே இப்போ வந்து முந்திரி பருப்பு சும்மா மேலால், வாசனைக்கு இல்லை, சும்மா நம்மளுக்கு வேணுங்கிறதுக்காக. முந்திரி பருப்புனால ஒன்றும் டேஸ்ட்டு வர போகிறதில்ல. இதோட சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், அதுக்கு தான். ம் இதை தம் போட்டுருவோம்.
க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு வெயிட்டை தூக்கி வச்சிரும். கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் இருந்தால் போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருவோம். நல்லா ஒயிட்டாக எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் பார்க்கவே. ஜீரக சம்பா ரைஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வரகரிசி நெய் சோறு ரெடி. சாப்பிட்லாமா? ஓகே, ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம நெய் சோறு ரெடி. சாப்பிடுவோமா? தயிர் பச்சடி செய்யலை, வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கலாம். ஒன்றும் பேச முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் பசங்களுக்கும் வந்து இது தெரியவே தெரியாது. நீங்கள் வந்து வரகரிசியில் செஞ்சீங்கிறது சுத்தமாக தெரியாது. ஜீரக சம்பாவில் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுங்க, பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பர்.